ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்து பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறார் தேர்தலுக்காக. பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்து எலெக்ஷனுக்காக என்ன செய்கிறாருன்னா பிரச்சாரம் பண்ணுறாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, திமுக வந்து உழைக்கிறவங்களுக்கு ஒரு நாளும் முக்கியத்துவம் தராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே சமயத்தில் ஊழல் கட்சி திமுக அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறார். திமுக ஊழல் கட்சி தான், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் அதிமுக மட்டும் என்ன உத்தமமான கட்சியா? அதுவும் ஊழல் கட்சி தான். அந்த கட்சியோட தலைவியே ஊழலுக்காக ஜெயில் போனவங்க தான். இவர் நினைப்பு என்னன்னா, கூட்டம் எக்கச்சக்கமாக கூடுது, இது பூரா நம்மளுடைய ஆளுமைக்காக கூடுற கூட்டம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. உண்மை அதுவான்னா சத்தியமாக கிடையாது. எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படிங்கிறதுக்காக கூடுற கூட்டமே தவிர இந்த பழனிசாமிக்காக கிடையாது. இவர் சொல்கிறாரு, திமுகவில் உழைக்கிறவங்களுக்கு இடம் கிடையாது, பதவி கிடையாது, அப்படி ஒரு கட்சி திமுகன்னு சொல்கிறாரு. இவர் எவ்வளோ பெரிய துரோகிங்கிறது உலகத்துக்கே தெரியும். அதாவது ஜெயலலிதா கிட்ட நல்ல பேர் எடுத்து 2 முறை முதலமைச்சர் ஆக்கப்பட்டவர் யார்? பன்னீர்செல்வம். அவரை வந்து என்ன செஞ்சார்? ஓரங்கட்டினார். அப்புறமா எம்ஜிஆர் காலத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு பேரும் புகழும் வாங்கினவர் செங்கோட்டையன். அவரை மந்திரி பதவியில் வச்சு அழகு பார்த்தவர் எம்ஜிஆர். அவரையும் என்ன செஞ்சிட்டார்? கட்சியை விட்டு நீக்கிட்டார். இதெல்லாம் கூட பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் தன்னை முதலமைச்சர் ஆக்குன சசிகலாவை என்ன செஞ்சார்? ஓரங்கட்டி பக்கத்துலேயே வரவிடாமல் பண்ணார். இவர் வந்து திமுகவை மோசம்னு சொல்லி சொல்கிறார். அதாவது அந்த இயற்கை அல்லது கடவுள் அவங்க வந்து என்னன்னா பார்த்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்குமே தவிர, ஒரு நாள் இல்லைன்னாலும் ஒரு நாள் அது தன்னுடைய சுயரூபத்தை காட்டிடும். துரோகிகளுக்கு ஒரு நாளும் அது வந்து நல்லது செய்யாது. இவர் வந்து ஒரு துரோகி.
தன்னை எதுக்கிறவனையெல்லாம் காலி பண்ணுறது, தனக்கு வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா போல் புகழ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் மிதப்பில் மிதக்கிறது, இப்படி தான் இருக்கிறாரே தவிர உண்மையை என்னங்கிறது புரியாமல் இருக்கிறார். அதனால் இவர் வந்து உண்மையை உணர்ந்துக்கிட்டு தினகரன், சசிகலா, பன்னீர்செல்வம் இவங்களையெல்லாம் உள்ளே கொண்டு வந்தாருன்னா தப்பிக்கலாம். அல்லது இவர் பாடு ரொம்ப சிக்கல் தான். அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு நபரை என்ன செஞ்சார்? அவரை பகைச்சிக்கிட்டார். போன தடவை கூட்டணியை கெடுத்தது இவர் தான். ஆனால் எல்லா ஊடகங்களும் அண்ணாமலை தான் கெடுத்தாருன்னு சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மை என்னன்னா அது கிடையாது. போன தடவை கூட்டணியை கெடுத்தது இதே பழனிசாமி தான். அப்புறமா தான் புரிஞ்சுக்கிட்டாரு, இது நமக்கு வந்து 2 முறை தோல்வியை சந்திச்சிட்டோம், இந்த தடவை நம்ம பிஜேபி கூட கூட்டணி சேரலைன்னா நம்ம அரசியல் எதிர்காலம் அதோகதி தாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் ஒவ்வொரு காராக மாறி போய் டெல்லியில் அமித்ஷா காலில் விழுந்தார். அவரும் ஒடிஞ்சு போகிறாங்கன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சார்? கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டார். அதனால் இந்த துரோகங்கள் வந்து ஒரு நாளும் நல்லது செய்யாது. என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.